வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் டாக்டர் கார்த்திக் குணசேகரன், மெட்ரோமேல் கிளினிக்கோட கிளினிக்கல் டைரக்டர், ஆண்களுக்காக சேனலில் பேசிகிட்டு இருக்கேன். சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா இந்த புது மியூட்டன் ஸ்ட்ரெயின்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இன்ஃபெக்ட் பண்ணுது. ப்ளஸ் வந்து லங் சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நார்மலாக இருக்காங்க பேஷண்ட், பார்த்தா ஒரு ரெண்டு நாளில் வந்து ஆக்சிஜன் சேச்சுரேஷன் ரொம்ப குறைஞ்சிட்டு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது. கொஞ்சம் சேஃபாக இருங்க, வெளில போகிறத அவாய்ட் பண்ணுங்கள், மாஸ்க் போட்டுக்கோங்க, சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா ஏன்னா ஹாஸ்பிட்டல் பெட்ஸ் எல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகுது, மெடிக்கல் ஆக்சிஜன் கிடையாது, ஆன்டிபயோட்டிக்ஸ் கிடைச்சாலும் நமக்கு வந்து மற்ற essential drugs, anti viral drugs வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஜஸ்ட் பி கேர்ஃபுல், சரியா? ஸோ இன்னைக்கு வந்து I want talk about how to improve sexual stamina. அதாவது உடலுறவு கொள்கிற சமயத்தில் எப்படி ஸ்டாமினா வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டாக்டர், என்னால் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுது பாடி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து லைஃப் ஸ்டைல் தான். ஸோ லைஃப் ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். ஓகே, ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம உள்வாங்கிக்க போகிறோம் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம டெஃபினட்டாக நம்மளால் வந்து செக்ஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. நம்ம பண்ணிட்டு இருக்கப்ப பாதி பாதி ப்ராசஸ்லேயே நமக்கு வந்து சி மனசு ரொம்ப ஹெவியாக இருந்ததுன்னா உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹெவி ஆகிடும், அது லைட்டாக இருக்க சான்ஸே கிடையாது. ஸோ மனபாரம், மனப்புழுக்கம் எப்படி ஏற்படுது? ஸ்ட்ரெஸ், ரைட்டா? ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பியூட்டிஃபுல் புக் ஒன்று இருக்குது. அது ஏகார்ட் டோலின்னு ஒருத்தர் எழுதின ஒரு புஸ்தகம் ஒன்று, the power of now அப்படின்னு சொல்லி. பவர் ஆஃப் நவ்னா என்னன்னா, மனசை வந்து நம்ம முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி வந்து அலையப்பாய விடக்கூடாது. ஒரே இடத்துல என்னதான் நம்ம தாட்ஸ் முன்னாடி போனா கூட அதை கண்டுபிடிச்சி அதை திருப்பி எடுத்துட்டு வந்து நிறுத்திடணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மனசை வந்து நம்ம எங்கேயுமே அலைய விடாம ஒரே இடத்துல நிறுத்தி வச்சிருந்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம முன்னாடியோ பின்னாடியோ யோசிக்கிறதுனால தான் நமக்கு வந்து லைஃப்ல வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த இடத்துல இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுல நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடிஞ்சதுன்னா டெஃபினட்டாக நம்மளால ஸ்ட்ரெஸ் குறைக்க முடியும். ஸோ ஸ்ட்ரெஸ் குறைஞ்சதுன்னா செக்ஸில் உங்களுடைய ஸ்டாமினா, அதாவது நீங்கள் பண்ணுற ஈடுபாடு வந்து டெஃபினட்டாக வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து உடல் பருமன், சரிங்களா? உடல் பருமன் வந்து அதிகமாக இருந்ததுன்னா உங்களால் டெஃபினட்டாக வந்து இயங்க முடியாது. ஏன்னா எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க, குண்டா இருக்கவங்க, ஒல்லியா ஸ்லிம்மாக ஃபிட்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற ஸ்பீடு, ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பாடி வெயிட்டே வந்து ஒரு பெரிய ஹார்பிஞ்சர், அதாவது டெஃபினட்டாக இது வந்து ஒரு டிட்டரண்ட். நல்ல ஒரு sexual stamina டெவலப் ஆகிறதுக்கு வந்து குண்டா இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஷுவராக இருக்க போது. ப்ளஸ் ஒபிசிட்டி இருக்கிறதுனால டெஸ்டாஸ்ட்ரான் லெவல்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப குறைய போகுது. ஸோ ஒபீஸாக நீங்கள் இருக்காதீங்க. வெயிட்டை எப்படியாவது வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து நல்லா வந்து செக்ஸில் வந்து ஈடுபட முடியும், சரியா? ஸோ இப்போ வந்து நம்ம ஒபிசிட்டியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஃபுட், அதாவது சாப்பாடு. ஸோ சாப்பாடை வந்து நீங்கள் ஒழுங்காக சாப்பிடுங்க.
மேக்ஸிமம் நான் என்ன சொல்கிறேன்னா, சி நம்ம வந்து எதை சாப்பிடணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, ஆக வந்து வீட்டில் சாப்பிடுங்க. ஏன்னா வீட்டு சாப்பாடு வந்து சோ ஹெல்தி. நீங்கள் வெளியில் நீங்கள் வீட்டிலேயே பிரியாணி சாப்பிடுங்களா இல்லை வெளில சாப்பிடுங்களா, அதில் வர்ற அந்த அந்த போடுற இன்க்ரீடியன்ஸு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட், சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக நீங்கள் ஃபுட்டை வாட்ச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் டைம் வந்து வீட்டில் சாப்பிடுங்க. நொறுக்கு தீனி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ ஃபுட்டை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுட் டெஸ்டாஸ்ட்ரான் ரிச் ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் டெஃபினட்டாக. ஓகே, டெஸ்டாஸ்ட்ரான் ரிச் ஃபுட்ஸ்க்கு அது இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், எதெல்லாம் சாப்பிட்டா வந்து டெஸ்டாஸ்ட்ரான் அதிகமாகும்னு சொல்லி. ஸோ டெஃபினட்டாக அந்த வீடியோ பாருங்கள், பார்த்து அந்த மாதிரி ஒரு உணவு பழக்கத்தை கையாளுங்க, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஸ்லீப். அதாவது தூக்கம் உங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டுமே பாடி வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ செக்ஸில் வந்து ஸ்டாமினா வேணும்னா நல்லா தூங்கணும். நீங்கள் தூங்காமல் அடுத்த நாள் வந்து செக்ஸில் வந்து ஈடுபடலாம்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் பாடி. அண்ட் அந்த டைமில் உங்களால் செக்ஸும் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து விரைப்புத்தன்மை குறையுது டாக்டர், என் செக்ஸோ ஒய்ஃபோட ட்ரை பண்ணி எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா நிறைய ஹிஸ்ட்ரி கேட்டிங்கன்னா சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, நைட்டு பிபிஓவில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இருக்கும். அண்ட் அதுவே வந்து அடுத்த வாட்டி அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துரும். ஐயோ நம்ம ரெண்டு நாளாக நம்மளால் பண்ண முடியலையே, மூணாவது நாள் நம்மளால் பண்ண முடியுமான்ற அந்த பயம் வந்துடும். ஸோ தயவு செஞ்சு தூங்காமல் நீங்கள் செக்ஸில் ஈடுபட ட்ரை பண்ணாதீங்க. பாடி வந்து நல்லா ரெஸ்டடாக இருந்தால் தான் உங்களால் வந்து செக்ஸ் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும், அதை வந்து கேரி அவுட் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு வர அந்த ப்ளஷரும் வந்து நல்லாயிருக்கும். பாடி ரொம்ப டயர்டாக இருக்க சமயத்தில் டெஃபினட்டாக இது வந்து பண்ணவே நம்ம முடியாது. ஸோ நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஸ்ட்ரெஸ் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் வந்து எக்ஸசைஸ். ஏன்னா உடல் பருமனை குறைக்கிறது அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப important. So daily at least forty five minutes to one hour வந்து வாக்கிங்காவது பண்ணுங்க. ஏன்னா it is very very good. Walking வந்து is very very important. So தயவு செஞ்சு ஒரு forty five minutes to one hour வந்து வாக்கிங் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய sexual stamina வந்து டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது இப்போ நீங்கள் வாக்கிங் நல்லா பண்ணுறதுனால உங்களால் ரன்னிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரன்னிங் நல்லா நீங்கள் பண்ண முடியும், மேரத்தான் ஓடுவீங்க. ஆனால் ஸ்விம் பண்ண சொன்னால் அஞ்சு லேப் கூட உங்களால் ஸ்விம் பண்ண முடியாது. ஸ்விம் நல்லா பண்ணுவீங்க, ஆனால் வந்து இன்னொரு ஏரோபிக் ஆக்டிவிட்டி ஸ்கிப்பிங் பண்ணுங்கன்னா அதில் வந்து உங்களால் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஒரு ஏரோபிக் ஆக்டிவிட்டியும் தனி, அதாவது கார்டியோ எதெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் தனித்தனி ஆக்டிவிட்டிஸ். ஸோ ஒன்றுத்துல நீங்கள் காம்பிட்டண்ட்டாக இருந்தீங்கன்னா இன்னொன்றுல நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி செக்ஸ்லேயும் ஸ்டாமினா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகணும்னா முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எந்த செக்ஷுவல் பொசிஷன் நம்ம பண்ணுறோமோ திருப்பி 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 அதே செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை பண்ணுறீங்களோ அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் நீங்கள் வந்து நல்லா வந்து கை தேர்ந்து அதில் வந்து உங்களுடைய ஸ்டாமினா வந்து பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ மிஷினரி பொசிஷனில் நீங்கள் ரொம்ப நேரம் பண்ண முடியுதா? எஸ், உங்களால் டெஃபினட்டாக வந்து அதில் வந்து அந்த ஸ்டாமினாவை நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ எந்த பொசிஷனில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை தயவு செஞ்சு அடிக்கடி பண்ணீங்கன்னா தான். So sexual stamina build up ஆகணும்னா நீங்கள் ஓடினா மட்டும் பத்தாது, நடந்தால் மட்டும் பத்தாது, பட் நீங்கள் செக்ஸும் நிறைய பண்ண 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 தான் அந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டிக்கு உங்களுக்கு ஸ்டாமினா பில்டப் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சில எளிய விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக வந்து நம்மளால வந்து நல்ல ஒரு செக்ஷுவல் லைஃப்பை மெயின்டைன் பண்ண முடியும். அகெயின் தயவு செஞ்சு சேஃபாக இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.